Hello friends, welcome to GJ Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 7th standard term 2 Tamil புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெசன் இயல் 1க்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த லெசனோட ஹெட்டிங் தேயிலை தோட்ட பாட்டு. இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் இப்போ பார்த்துடலாம். ராஜரீகம் ஆட்சி முறை, அருஞ்செகரம் அரிய சேமிப்பு, ரட்சித்து காப்பாற்றி, தயவு இரக்கம், பிராணி விலங்கு, லங்கை தீவு இலங்கை, பாக்கி கடன், கட்டுப்பாடு உறுதி. சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது கைத்தொழில். செகண்ட் ஒன், முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் டேஷ் இல்லாமை. ஆன்சர் ஆ, கல்வி இல்லாமை. தேர்ட் ஒன், நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அப்போது ஆன்சர் இ, நாடு கூட்டல் எங்கும். ஃபோர்த் ஒன் பார்த்துடலாம். குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ சேர்த்து எழுதினா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஆ, குறை எனவே. அடுத்ததாக நம்ம குருவினா பார்த்துடலாம். இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்குகிறது? இதுதான் குருவினாவோட ஃபஸ்ட் ஆன்சர், ஃபஸ்ட்டு கேள்வி. இப்போ அதுக்கான விடையை பார்த்துடலாம். இந்திய நாடு நாகரிகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகளுக்கு பாராட்டுமாறு அரிய சேமிப்பை போல அமைந்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது. இதுதான் ஆன்சர். அடுத்ததாக சிறுவினா கொடுத்துருக்காங்க. சிறுவினால ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மக்கள் விலங்குகளைப் போல வாழ காரணம் என்ன? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. இதில் 2 பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்திய நாட்டிற்குள் வெளிநாட்டினர் வந்து மக்களுக்கு வருமானம் தந்து அவர்களை காப்பாற்றி வந்த கைத்தொழில்களை சிறிது சிறிதாக அழித்தனர். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், மக்கள் ஏமாந்து இருந்த நேரத்தில் அவர்களின் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்றனர். எனவே மக்கள் விலங்குகளைப் போல வாழ்ந்தனர்.